நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற.
என்றும் நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே. என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
ஹலோ அன்பான மக்களே, தொடர் தோல்வியை சந்தித்து கொண்டு வந்த காங்கிரஸ் சற்று முன்னேறி இருக்கிறது. இருந்தாலும் ஆட்சியை பிடிக்க முடியவில்லை. இந்த கூட்டணி கட்சிகளை நம்பி நம்பி குட்டிச்சாவரா போய்கொண்ட காலங்கள் இன்னும் மாறுமா என்றால் சந்தேகமாகத்தான் இருக்கிறது. காங்கிரஸ் ஒரு தனி பெரும் கட்சியாக வளர தடையாக இருப்பது எது, யார்? அப்படி பார்த்தோம்னு சொன்னா காங்கிரஸ் வளர்ச்சியடைய தடையா இருப்பது காங்கிரஸில் உள்ளவர்களே தான், வேற யாரும் இல்லை. ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி போன்றவர்கள் உழைக்கக்கூடிய களத்தில் இறங்கி உழைக்கக்கூடிய உழைப்பு கூட காங்கிரஸ் தொண்டர்களிடமோ தலைமைகளிடமோ இல்லை என்பதுதான் உண்மை. ஏனென்றால் பெரிய பெரிய பணக்காரர்களிடம் பொறுப்பை ஒப்படைத்து அவர்கள் தேர்தல் சமயத்தில் வந்து முகத்தை காட்டிவிட்டு சென்று விடுகிறார்கள். அதுக்கப்புறம் காங்கிரஸார்களை யாரும் பார்க்க முடியவில்லை. திமுக, அதிமுக, பிஜேபி இது போன்ற கட்சிகள் இறங்கி களத்தில் மக்கள் பிரச்சனையில் ஈடுபடுவது போல் காங்கிரசார்கள் ஈடுபடுவதில்லை என்பது என்னுடைய குற்றச்சாட்டு. வருங்காலங்களிலாவது செயல்படக்கூடியவர்களுக்கு பணக்காரனா ஏழையாங்கிறத பார்க்காம திறமை உள்ளவனுக்கு, திறன்பட செயல்படக்கூடியவர்களுக்கு அந்த பொறுப்புகளை கொடுத்து உறுப்பினர் சேர்க்கையை உறுதிப்படுத்தி வேகப்படுத்தினால் ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்பது என்னுடைய விருப்பம். என்னை போன்றவர்களெல்லாம் காங்கிரஸில் சேர்வதற்கு மிகவும் ஆர்வமாக ராகுல் காந்தி ராகுல் காந்தியுடைய உழைப்பையும் உன்னதமான பேச்சையும் தைரியத்தையும் பார்த்து நான் எந்த கட்சியிலையும் சேராதவன் காங்கிரஸில் சேரலாம் என்று ஆசைப்பட்டு பல முறை முயற்சி பண்ணியும் முடியாமல் இருக்கிறது. அப்படிப்பட்ட காங்கிரஸில் எப்படி முன்னேறும் என்பது ஒரு சந்தேகமாக இருக்கிறது. அதனால மக்கள் பணியிலும் உறுப்பினர் சேர்க்கையிலையும் காங்கிரஸ் வளர்ச்சிக்காக காங்கிரஸ் தொண்டர்களும் காங்கிரஸ் தலைமைகளும் பாடுபட வேண்டும், பயணிக்க வேண்டும். இல்லை மமதையில் இருந்தால் எதிர்கட்சியாக இருக்க வேண்டிய வேண்டிய சூழ்நிலையும் இன்னும் எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய சூழ்நிலையும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.